வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு கிளை கதையாக ஒரு கருத்தை நாம் உணர்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கதையை நாம் சிந்திக்கலாம். ஒரு முறை காட்டின் வழியாக பஞ்சபாண்டவர் ஐவரும் திரௌபதியும் சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தண்ணீர் தாகம் எடுப்பதாக அனைவருக்கும் தெரிகிறது. அந்த நேரத்தில் தண்ணீர் வேண்டும் என்பதற்காக தர்மர் அர்ஜுனனை அனுப்புகிறார். சிறிது தூரம் சென்ற அர்ஜுனன் ஒரு குளத்தை பார்த்து அங்கே தண்ணி முக தண்ணி எடுப்பதற்காக குனியும் போது ஒரு அசரீதி தடுக்கிறது. அந்த தண்ணீரை எடுத்து எடுத்தால் நீ இறந்து விடுவாய் என்று பயமுறுத்துகிறது. அப்பொழுது நான் கேட்கும் கேள்விக்கு நீ சரியாக பதில் சொன்னாய், நீ இறக்க மாட்டாய் என்றும் நீர் தண்ணி எடுத்து செல்லலாம் என்பதையும் அது கூறுகிறது. அப்பொழுது அது கேட்ட கேள்வியாக, ஊசி இருக்கிறது, அந்த ஊசியினுடைய துவாரத்தில் யானை நுழைகிறது, ஆனால் அந்த துவாரத்தில் வால் மட்டும் செல்லவில்லை என்று கேள்வி எழுப்பும்போது அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அர்ஜுனன் இறந்து போவதாக வருகிறது. பிறகு போன அர்ஜுனனை காணவில்லையே என்று தர்மர் நகுலனை அனுப்புகிறார். நகுலன் சென்று தண்ணீர் எடுக்கும்போது அதேபோல் ஒரு கேள்வியை அவனிடம் கேட்கிறது. அந்த கேள்விக்கு அவன் சரியாக பதில் சொன்னால் தண்ணீர் எடுக்கலாம் என்று கூறுகிறது. அந்த கேள்வி, ஒரு பெரிய கிணறு இருக்கிறது, இன்னொரு பக்கம் ஆறு சின்ன கிணறுகள் இருக்கிறது. இந்த பெரிய கிணத்திலிருந்து தண்ணீர் முகந்து அந்த ஆறு சின்ன கிணத்திற்கும் நிரப்ப முடிகிறது. ஆனால் ஆறு கிணத்திலிருந்து இந்த பெரிய கிணத்துக்கு தண்ணீர் எடுத்து நிரப்ப முடியவில்லை. அது என்ன என்று கேள்வி எழுப்புகிறது. பதில் சொல்ல முடியவில்லை நகுலனால். இறப்பதாக வருகிறது. பிறகு அர்ஜுனனும் நகுலனும் சென்ற அந்த திசையை நோக்கி தர்மர் சகாதேவனை அனுப்புகிறார். என்ன என்று பார்த்து வா என்று சொல்லும்போது அவன் சென்று பார்த்தபோது அந்த குளத்தில் நீர் எடுக்கப் போகும்போது இதேபோல் கேள்வியை சகாதேவனிடம் கேட்கிறது. ஒரு வயல் இருக்கிறது. அந்த வயலை சுற்றி வேலி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வேலிக்குள் இருக்கும் பயிர்கள் அத்தனையும் மேயப்பட்டிருக்கிறது. என்ன என்று கேள்வி எழுப்புகிறது. பதிலை கூற முடியவில்லை. அந்த சகாதேவனும் இறப்பதாக வருகிறது. இவ்வாறு இவர்கள் சென்றவர்களை காணோமே என்று தருமர் அவ்வழியாக வரும்போது, குளத்தில் தண்ணி எடுக்கப் போகும்போது அந்த அசரீரி சொல்கிறது, நான் கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலை இவர்கள் கூறவில்லை, ஆகவே இவர்கள் இறந்திருக்கிறார்கள். நீ கூறினால் உனக்கு தண்ணீரும் தருகிறேன், நீ கேட்பதை நான் கொடுப்பேன் என்று கூறுகிறது. அப்பொழுது தர்மர் பதிலளிக்கிறார். முதல் கேள்விக்கு பதில், ஊசி அந்த முனைக்குள் யானை நுழைந்து விடுகிறது, வால் நுழையவில்லை என்று சொன்னால் இந்த கலியுகத்தில் உண்மை நுழையாது, பொய்மை அளவுக்கு அதிகமாக நுழையும் என்பதை விளக்குகிறார். பிறகு அடுத்ததாக நகுலனின் அந்த கேள்விக்கு பெரிய கிணறு என்பது அப்பா அம்மா, சிறிய கிணறு என்பது பிள்ளைகள். பிள்ளைகள் எவ்வளவுதான் வசதி கொண்டிருந்தாலும் பெற்றோரை காப்பதில்லை. ஆனால் பெற்றோர்கள் எத்தனை குழந்தைகள் ஈன்றெடுத்தாலும் அவர்களை காப்பவராக அமைகிறார்கள் என்று கூறுகிறார். பிறகு அந்த வேலி சகாதேவனுக்கு கொடுத்த அந்த கேள்வி, மக்களை காக்கும் அரசாங்கமே அனைத்தையும் சுரண்டுவதால் அங்கே பயிர் விளைச்சல் இல்லாமல் வேலி மட்டும் இருக்கிறது என்பதை விளக்குகிறார். இதுதான் கலியுகம், வரப்போகும் கலியுகம் இப்படித்தான் இருக்கும் என்பதை கூறும்போது நீ தண்ணீர் முகந்து கொள்ளலாம் என்பதையும் உனக்கு என்ன வரம் வேண்டும் கூறு என்று சொல்லும்போது என் தம்பிகள் உயிரோடு வர வேண்டும் என்ற வரத்தை கேட்கும்போது தண்ணீரும் கொடுக்கப்பட்டது, தம்பிகளும் எழுந்து வருகிறார்கள். இவ்வாறு ஒரு கிளைக்கதையை நாம் மகாபாரதத்தில் உணரலாம். ஆக கலியுகத்தில் இவ்வாறெல்லாம் நடக்கும் என்பதை நடக்கப் போகும் முன்னே அறிவித்த அந்த அசரீரி, அதற்கு விளக்கமளித்த தருமர் இந்த கதையாக சொல்லப்பட்டிருப்பதை நாம் இன்றைக்கு சிந்தனைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.